கமல் சார் கமல் சார் தாங்க. ஒரு ஒரு வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னா அந்த சேவிங் ஆர்டர் இருக்கு இல்லையா, அதை பார்க்கவே நம்ம ஆர்வமாக இருப்போம். அவர் வந்து யார் ஓட்டில் டாப்பில் இருக்காங்களோ அவங்கள தான் ஃபஸ்ட் சேவ் பண்ணுவார். அது நம்மளுக்கு பார்க்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை வந்து அவர் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணாமல் ரெண்டாவது சேவ் பண்ணிட்டாருன்னா அதுக்கே நம்மளாம் என்ன பண்ணுவோம், அடிச்சுங்க ஃபஸ்ட்டு சேவ் பண்ணல ஃபஸ்ட்டு சேவ் பண்ணல அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சீசனில் விஜய் சேதுபதி வந்து அந்த ஒரு ஆர்வமே இல்லாமல் மொக்க பண்ணி விட்டார், மோசடி பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து சௌந்தர்யாவை தான் சேவ் பண்ணியிருக்கேன், ஏன்னா அவங்க தானே ஓட்டில் வந்து லீடிங் இருக்காங்க, அவங்கள சேவ் பண்ணல. ஃபஸ்ட்டு யாரம்மா சேவ் பண்ணியிருக்காங்க, விஜே விஷால் அப்படிங்கிற ஒரு ஒன்றுத்துக்காகாத ஒரு எச்சக்கலையை வந்து ஃபஸ்ட்டாக சேவ் பண்ணி வச்சுருக்காரு. இதை கேட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ தூரம் சாக்காது. ஒன்று முத்துக்குமரனையாவது சேவ் பண்ணியிருந்தா கூட சரி, அவன் ஏதோ டாப்பில் டாப் டூ டாப் ஒன்னில் வந்து விஜய் சேது நம்ம சௌந்தர்யாவும் முத்துக்குமரன் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது ஏதோ போட்டியாக போகுது, ரெண்டு பேர்த்தையும் சேவ் பண்ணிட்டார் ஒன்றா அப்படின்னா பரவாயில்ல. அதுவும் பண்ணலை, விஷாலை வந்து பண்ணியிருக்காங்க. ஐயோ சாமி. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து முத்துக்குமரனையும் அருணே பண்ணியிருக்காரு. அருண் வந்து அப்படி என்னத்தை ஓட்ட வாங்கினா ஒன்றும் இல்லை அவனை. இதில் என்னென்னா சௌந்தர்யா அவர்களை மூணாவதாக சேவ் பண்ணியிருக்காரு. சௌந்தர்யாவையும் சாச்சனாவையும் ஒன்றா சேவ் பண்ணியிருக்காரு. இந்த சாச்சனாவெல்லாம் வந்து சௌந்தர்யாவோட சேவ் பண்ணி என்னென்னா சௌந்தர்யா வந்து டவுன் பண்ணிவிட்டு சாச்சனா அன்பு மகளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். மகளே நீ வந்து நல்லா விளையாடு, நீ தான் சௌந்தர்யாலாம் ஒன்றும் இல்லை. போன வாரமே சொல்லியிருப்பார்ல ஒரு சௌந்தர்யா வந்து ரோஸ்ட் பண்ணவுமே அது வந்து சொல்லியிருக்கும். சாச்சனா சொல்லணும் இந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து வெளியே நெகட்டிவ் சைடு நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி நேற்று எங்கள் அப்பா சொன்னார்னு சொல்லி சொல்லிச்சுல சாச்சனா. அதான் இந்த வாரம் வந்து சௌந்தர்யா வந்து மட்டன் தட்டி நம்ம டவுன் பண்ணிடுவோம், சாச்சனா பேய் குழந்தைக்கு வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்ருக்காரான். கடைசியாக ஹாட் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரயானு, ஆனந்தி, அதுக்கப்புறம் தர்சிகா, வர்ஷினி இருக்காங்க. இதில் வந்து வர்ஷினி வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. மொத்தத்தில் விஜய் சேதுபதி வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கே அப்படி தான் போயிட்டுருக்குது. என்ன சொல்கிறது, ஓட்டிங்கில் யார் ஃபஸ்ட் இருக்காங்களோ அவங்கள சேவ் பண்ணுங்கள். இப்போ டாப் த்ரீல மூணு பேர் தான் இருக்காங்க, சௌந்தர்யா, முத்துக்குமரன், ஜாக்லின்னு. மூணு பேர்த்தில் யாரோ ஒரு ஆளை சேவ் பண்ணிங்கன்னா அது ஒரு நல்லாயிருக்கும், அவங்கவுங்க ஃபேன்ஸுக்கு வந்து ட்ரீட்டாக இருக்கும். ஒன்றுத்துக்காகாத ஒரு விளங்காத முத்து இவனை விஷாலை வந்து சேவ் பண்ணால் கேவலமாக இருக்குது சார். நீங்கள் ஹோஸ்ட் பண்ணவே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.